கார்த்திகை முதல் நாளன்று இப்படி விளக்கேற்றினால் வேண்டுதல் நிறைவேறும். கார்த்திகை மாதம் சிவபெருமான், பெருமாள் சுவாமி ஐயப்பன் மற்றும் முருகப்பெருமானின் வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்றதாகும். கார்த்திகை மாதத்தின் துவக்க நாளில் அருகில் இருக்கும் முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று குறிப்பிட்ட முறையில் விளக்கேற்றி வழிபட்டால் உங்களின் வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. கார்த்திகை மாதம் தீப வழிபாட்டிற்குரிய மாதமாகும். இந்த மாதத்தில் செய்யப்படும் தீப வழிபாடு என்பது பல மடங்கு அதிகமான பலனை தரும் என்பது நம்பிக்கை. முருகன் ஆலயத்தை மூன்று முறை சுற்றி வந்து வலம் வர வேண்டும். இப்படி செய்தால் முருகனிடம் நீங்கள் முன்வைக்கும் வேண்டுதல் உடனடியாக நிறைவேறும். உங்களின் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் முருகன் ஆலயத்திற்கு சென்று மூன்று விளக்குகள் ஏற்றி வைத்துவிட்டு ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை மனதார சொல்லி வணங்கிவிட்டு உங்கள் வேண்டுதலை முருகப்பெருமானிடம் சொல்ல வேண்டியது அனைத்தையும் நிறைவேற்றி வைப்பார். கார்த்திகை மாத பௌர்ணமி சிறப்புகள். கார்த்திகை மாதம் என்பது ஆன்மீக ரீதியாக மிகவும் முக்கியமான மாதமாக கருதப்படுகிறது. சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சியளிப்பார். விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் காட்சியளிக்கும் லிங்க வழிபாடு தோன்றுவதும் கார்த்திகை மாதத்தில்தான். விஷ்ணு கோபதாசர் அவதாரம் நிகழ்ந்ததும் கார்த்திகை மாதத்தில்தான். கார்த்திகை மாத பௌர்ணமியில்தான். பார்வதி தேவி திருவண்ணாமலையில் மலையே சிவனாக நினைத்து கிரிவலம் வந்துள்ளார் என்றும், அவருக்கு திருவண்ணாமலை மலையை சுற்றி எட்டு இடங்களில் எட்டு விதமாக சிவபெருமான் காட்சியளித்தார் என்றும், சிவனை வழிபட்டு அவர் உடலில் பாதியாய் பார்வதி தேவி அங்கம் வகித்ததும் கார்த்திகை மாதத்தில்தான் என சொல்லப்படுகிறது. இப்படி பல சிறப்புகள் கொண்ட கார்த்திகை மாதம் சிவபெருமான், பெருமாள், சுவாமி ஐயப்பன் மற்றும் முருகப்பெருமானின் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்ததாகும். திருமண தடை நீங்க கார்த்திகை மாத முருகனின் வழிபாடு. திருமண தடை நீங்க வேண்டும் என்றால் ஆண்களாக இருந்தால் முருகன் சன்னதியில் ஐந்து விளக்குகள் ஏற்றி வைத்துவிட்டு ஆலயத்தை ஒன்பது முறை சுற்றி வர வேண்டும். பெண்களாக இருந்தால் ஒரு விளக்கு ஏற்றிவிட்டு விரைவில் திருமணம் நடைபெற வேண்டும் என வேண்டிக் கொண்டு முருகன் கோவிலை ஒன்பது முறை சுற்றி வர வேண்டும். குழந்தை பாக்கியமில்லாதவர்கள் தம்பதியாக சேர்ந்து முருகன் கோவிலில் மூன்று விளக்கு ஏற்றிவிட்டு ஆறு முறை சுற்றி வந்து வழிபட வேண்டும். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.